இஸ்ரேல் விமானப்படையினர் இரண்டாயிரம் பேரின் விவரங்களை வெளியிட்ட ஹ.மா.ஸ். காசா மீது குண்டு வீசி குழந்தைகளை கொல்பவர்கள் என தலைப்பிட்டு எச்சரிக்கை. தொலைபேசி எண் முதல் முகநூல் கடவுச்சொல் வரை அம்பலப்படுத்தியதால் பரபரப்பு. இஸ்ரேல் விமானப்படையினர் இரண்டாயிரம் பேரின் முழு விவரங்களை ஹ.மா.ஸ் திரட்டி வைத்துள்ளதாக இஸ்ரேல் பத்திரிகையான ஹாரெட்ஸ் பரபரப்பு செய்தியை வெளியிட்டுள்ளது. சுமார் இருநூறு பக்கங்கள் கொண்ட ஆவணத்தில் இஸ்ரேல் விமானப்படையினரின் பெயர், அடையாள அட்டை எண், குடும்ப உறுப்பினர்கள் விவரம், வாகன பதிவு எண், மொபைல் எண், இமெயில் முகவரி, கிரெடிட் கார்டு எண், வங்கி கணக்கு எண் உள்ளிட்ட துல்லிய விவரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. காசா குழந்தைகளை படுகொலை செய்யும் கொலைகாரர்கள் என தலைப்பிட்டு அந்த ஆவணத்தை ஹ.மா.ஸ் சர்வதேச ஊடகங்களிடம் பகிர்ந்துள்ளது. இது இஸ்ரேலிய இராணுவத்தினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இஸ்ரேல் இராணுவத்தில் உயரதிகாரிகள் மட்டுமே தங்களது புகைப்படம் மற்றும் விவரங்களை வெளியிட அனுமதி உண்டு. இடைநிலை, கடைநிலை அதிகாரிகள் தங்களது அடையாளங்களை வெளியிடக்கூடாது. காரணம், அவர்களின் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும். இந்த நிலையில் ஹ.மா.ஸ் அமைப்பு இஸ்ரேலின் சைபர் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்றி தகவல்களை எடுத்திருப்பது தெரிய வந்துள்ளது. இது குறித்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் இராணுவ தகவல் தொழில்நுட்ப அதிகாரி காபி சிபோனி என்பவர் கூறும்போது, ஈரான், ஹ.மா.ஸ், ஹிஸ்புல்லா தரப்பினர் இஸ்ரேல் இராணுவத்தினரின் விவரங்களை தொடர்ந்து திருடி வருகின்றனர். இதனை தடுக்க சைபர் செக்யூரிட்டி அயன்டோம் உருவாக்கப்பட்டு வருகின்றது. அது தற்போது ஆரம்ப நிலையில் உள்ளது. தனிப்பட்ட இராணுவ வீரர்களின் தகவல்கள் திருடப்படுவது பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என அவர் கூறியுள்ளார்.